தலைவர்களும் வார்டு நம்பர்களும் நம்முடைய உறுப்பினர்களும் நம்முடைய இளைஞர் அணிகளும் மகளிர் குழுவினர்களும் நம்முடைய அத்திப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு கிராமத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கக்கூடிய நெல்லுக்கு அழகு சிறுசம்பா, நீருக்கு அழகு பன்னீர், அருமையான கிராமத்திற்கு அழகு பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு நிறைந்த அத்திப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் எழுந்தறிய உள்ள விநாயக பெருமானுடைய கருணையினாலும் நம்முடைய முத்து மாரியத்தானுடைய கருணையினாலும் அருமையாக ஊர் வாழ்த்து கொடுத்திருக்கிறாங்க. ஊர் பகுடிப்பு கிராம வாழ்த்து என்று சொல்லக்கூடிய நம்முடைய கிராமத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கிராம பணமாக ரூபாய் 501 அன்பளிப்பாக வாரி வழங்கி இருக்கிறார்கள். வாரி வழங்கி அந்த அன்பான உள்ளங்கள் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ வேண்டும். வாங்க வாங்க ஐயா, ஒரு நிமிஷம் வாங்க, இப்படி பெரியவங்க வாங்க. நம்முடைய கிராமத்தை சார்ந்தவர்கள் அத்திப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய அருமையான அன்பு நிறைந்த அத்திப்பாக்கம் இந்த கிராமத்தை சார்ந்த பெரியோருக்கு அருமையான இந்த பொன்னாடையை கதராடை, அதாவது கதராடையை பொன்னாடையாக போர்த்தி அற்புதமாக மகிழ் வைத்த ஐயா அவர்கள் அற்புதமாக இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஸ்ரீ அருள்மிகு சந்திரம்ப நாடக மன்றத்தினுடைய ஆசிரியருமாக விளங்கக்கூடிய அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இருந்து ஆயிரம் கணக்கான பாடல்களை எங்களுக்கு அள்ளி கொடுத்து எங்களுக்கு ஒரு நூலாக இருந்து குருவாக இருந்து ஆசானாக இருந்து வழிநடத்தக்கூடிய என்னுடைய கணவர். வாழ்க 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 ஐயா, நமஸ்காரம். வாழ்த்துங்க வாழ்த்துங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாழ்த்துங்க. அருமை அருமை. அதே போன்று நம்முடைய கிராமத்திற்கு அத்திப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த அருமையான கிராமத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய அன்பு உள்ளங்கள் இன்னும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. தாய் வீட்டுக்கு வந்த உடனே மஞ்சள் குங்குமம் கொடுத்து பூ புட்டமா கொடுத்து புடவை எல்லாம் கொடுத்து ஒரு மரியாதை செய்வாங்க. அதே மாதிரி நெருப்பிலே பிறந்தவள் பாஞ்சாலி, நெருப்பாலே சுட்டவள் கண்ணகி, நெருப்பையே சுட்டவள் சீதைன்னு சொல்லுவாங்க.
ஏ சீல் இப்படி காமிங்க.
பேசுங்க பேசுங்கய்யா. எதிர்பார்க்கல இதெல்லாம் நாங்க உண்மையாகவே நாங்க எதிர்பார்க்கல. மைக்கு கொடுங்க அண்ணா, மைக்கு கொடுங்க ஐயா கிட்ட. நம்ம ஐயா அருணாசலம் ஐயா கிட்ட மைக்கு கொடுங்க.
நம்ம கிராம மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஒரு 6 மாத காலமாக மேடமுடைய யூடியூப்பில் அந்த சேனலை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், கிடைக்கல.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, கேட்கல.
கம்பல்சரி ஒரு வருஷ காலமாக அவங்க ரொம்ப பிஸியாகவே இருக்காங்க நாடகத்தில், ரெகுலராக நாடகம். அதனால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டதுக்கு சுத்தமாக முடியல, ப்ரோக்ராம் நிறைய இருக்குது, வாய்ப்பே இல்லை. நாங்கள் எங்கள் பக்கம் உங்களுடைய நடன நிகழ்ச்சி பார்க்கணும், எங்கள் மக்கள்லாம் அதை கண்டுகளிக்கணும், நிறைய வேற்றுமையோடு பழகுறாங்க, யாரும் ஒற்றுமையாக இல்லை, நீங்களாம் கொஞ்சம் வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிங்கன்னா என் மக்கள் கொஞ்சம் சந்தோஷம் அடைவாங்க, நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக கேட்டேன். சரி அவசியம் ப்ரோக்ராம் பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது, கொடுத்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வருஷம் நிறைவு விழா வருது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன நிகழ்ச்சி பண்ண முடியுமோ என் மக்களுக்கு அது காட்சி கொடுக்குற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு அவங்க விருப்பமாலே விட்டாச்சு. அவங்க இன்றைக்கி வந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக நம்ம கிராமத்து சார்பாக என்றும் அவங்க நினைவு இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன சீல்டு, நம்மளால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட்டு. ஆனால் மகளிர்ன்றதுக்காக நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு கடமையை கட்டுப்பட்டு தான் தன்னுடைய குடும்பத்தில் வாழ்க்கை நடந்துகிட்ருக்கீங்க. ஆனால் அவங்க அதையெல்லாம் மீறி வெற்றி சாகசமாக பல பேர் மத்தியில் மேடையில் பெரிய நிகழ்ச்சியெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய யூடியூப் சேனல் இந்த இதை பிடிச்சி டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை நிறைய தெரியும். பல சாதனைகள் புரியுறாங்க. அவங்க கலை நிகழ்ச்சி இன்னும் பெருசாக வளரணும். அது நம்ம கிராமத்து சார்பாக பாராட்டு தெரிவிக்கிறேன்.
ரொம்ப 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 நன்றி, நன்றியா, ரொம்ப நன்றி. வாங்க அருணாச்சலம் ஐயா வாங்க. அருமை பெரியோர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கம். ஏன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து RK பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிறது இந்த மன்றம். ஏன் சொல்றேன்னா ஐயா பேசுனதை வச்சு எனக்கு எதுவும் பேசுறதுனே தெரியல. நான் எதிர்பார்க்கல இத்தனை பெரிய ஒரு இது ஒரு சின்ன அன்பளிப்புன்னு சொல்லிட்டாரு, நம்முடைய ஊரினுடைய அடையாளம் என்று. இது பெரிய அடையாளங்க, மறக்க முடியாத ஒரு அடையாளம். எத்தனையோ கிராமங்க, சுமார் ஒரு வருஷத்தை ஒரு 350 ஊர் போவோம் நாடகத்துக்கு. எந்த ஒரு கிராமத்திலையுமே இப்படி ஒரு இந்த மாதிரி புடவை, ஆமா புடவை ஜாக்கெட் கொடுப்பாங்க, பூவும் பஞ்சல் மஞ்சள் அதெல்லாம் கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் செய்வாங்க. ஆனா மறக்க முடியாத ஒரு அடையாளம்னு சொன்னா இது சின்ன அடையாளம் இல்ல, பெரிய அடையாளம். எங்களால ஒரு இந்த அங்கீகாரத்தை கொடுத்த மக்களுக்கும், இந்த நாடகத்துறையிலே நாங்க எவ்வளவோ அதாவது கஷ்டங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் முன்னேறி வந்திருக்கேன். சாதாரணமான கஷ்டம்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு லேடிஸா இருந்து இந்த நாடகத்துறையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்னு கொஞ்சம் அதை நீங்க நினைச்சு பார்த்தா, உண்மையாவே அதை கொஞ்ச நேரம் அதை நினைச்சு பார்த்தா எப்படி இருக்கும், இவங்க துன்பம் எப்படி இருந்திருக்கும் என்று நினைச்சு பாருங்க. ஏன் சொல்றேன்னா ஐயா இத்தனை பெரிய அடையாளம் எனக்கு கொடுத்திருக்கீங்க. இந்த அத்திப்பாக்கம் கிராமத்தில் நான் மறக்க முடியாத ஒரு பெரிய நிகழ்வு எதுன்னு சொன்னா இந்த அடையாளம் எனக்கு உண்மையாக எங்க உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பங்க இருக்கணுங்க, மறக்க முடியாது. அதே மாதிரி பெரியோர் ஐயா அவர்களுக்கும் தருமன் மகாபாரதத்தில் தர்மராஜாவிற்கு ஒரு தனி பெருமையே இருக்கிறது. அதற்கு ஏன் நான் மகாபாரதத்தை ஒப்பிட்டு சொல்றேன்னா, பொறுமைக்கு தர்மராஜான்னு சொல்லுவாங்க ராமர். ஒழுக்கத்தை காட்டியவன் ராமன் என்று சொன்னால், பொறுமையிலே பெருசா இருந்தவர் யார் தெரியுமா? கடல் மாதிரி அமைதியா தர்மராஜா. அந்த மகாபாரதத்திலே ரொம்ப பொறுமையா இருந்தவர் தர்மராஜா. அதற்கு ஒப்பானவர் ஐயா தருமன் ஐயா அவர்களுக்கும், நமது கிராம அத்திப்பாக்கர் கிராம மக்களுக்கும், அருமை சகோதரர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக இந்த பெரிய அடையாளத்தை கொடுத்து எங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஹலோ. அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இனிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் அருள்மிகு சந்திரம்மன் நாடகமன்றத்தின் சார்பாக அன்பாக வரவேற்கிறோம். அதோடு எத்தனையோ கிராமங்களுக்கு சென்றிருக்கிறோம், நகரங்களுக்கு சென்றிருக்கிறோம். சென்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்தில் 20 நாட்கள் செல்வோம். ஆனால் இந்த கிராமத்தில் ஒரு சர்ப்ரைஸ், அதாவது உங்களுக்கு ஒரு நினைவு சின்னமாக நான் தர வேண்டும் என்று உரைத்தார் ஐயா. என்ன தருவார் இவரு, எப்படிதான் தருவார், என்ன நினைவு சின்னம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நாங்கள் இறக்கும் வரையில், நானும் என்னுடைய மனைவி இறக்கும் வரையில் இந்த நினைவு சின்னத்தை மறக்க மாட்டோம். ஐயா அவர்களையும் இந்த கிராமத்து மக்களையும் நாங்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டோம். உத்தரவிட்டால் கண்டிப்பாக இந்த கிராமத்துக்கு நாங்கள் அடிக்கு ஒரு முறை நாங்கள் வந்து செல்வோம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க.
அதோடு பணம் கொடுத்து வாங்க முடியாதது அன்பு. பணம் கொடுத்து நிச்சயமா வாங்க முடியாது. அக்கா, தம்பி, அண்ணா, இதெல்லாம் பணம் கொடுத்து வாங்குறது இல்லை. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ், திருவள்ளுவர் குரலுக்கேற்ற எனது ஐயா அவர்கள் இங்கு ஒரு நினைவு சின்னத்தை கொடுத்து கிராமத்தின் சார்பாக எங்களை நெகிழ வைத்து விட்டார்.
காட்டுங்க.
அவர்களுக்கும் கிராமத்தார் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
போட்டோ எடுங்க. வீடியோவா போட்டோ எடுமா. ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா, நன்றியா.
என் அருமையான தாய் கிராமத்திற்கு எங்கள் பணிவான பாத்தியா பணிவான வணக்கங்களை காணிக்கையாக கொடுத்து, இன்னும் இதே மாதிரி நண்ப அன்பெல்லாம் எப்பவுமே தொடரணும். உங்க மனசு விட்டு நாங்க நீங்காம உங்க நிழல் மாதிரி உங்க கூட நாங்க இருக்கணும். தாய் வீட்டுக்கு தான் அடிக்கடி வந்து போவாங்க. நம்ம திருமணம் செய்து கொடுத்துட்டா கூட அந்த உறவு அத்தோடு முடியறது கிடையாது. அத பாவி மண்ணா பெண்ணா பிறந்தவங்க இந்த உடம்பு கட்டைக்கு போற வரைக்கும் தாய் வீட்டுக்கு வந்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி என் தாய் வீடு அத்திப்பாக்கம் என்று சொல்லக்கூடிய ஆத்தா வீடு இன்றைக்கிலிருந்து என் தாய் வீடா நினைக்கிறேன். அப்பேற்பட்ட இந்த அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் என் பணிவான வணக்கங்களை காணிக்கையாக கொடுத்து நன்றிமா. என் அருமையான தங்கையானவளை பார்த்துவிட்டு பிறகு வந்து.